இவ்வளோ என்ன சொல்கிறது, தைரியமாக பேசக்கூடிய அந்த வல்லமை வராது. எப்படி வராது? ஏன் வராது? ஸ்தோத்தரிக்கலையா. ஸ்தோத்தரிக்காத வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி தான். என் புத்தி எனக்கு திரும்ப வருகிற வரைக்கும் எப்படி இருக்கிறது? அவன் எங்கேயோ படுத்து கொண்டு இருக்கிறான். விசுவாசிகளுக்குள்ளே நடக்கிற காரியம் அது. போய் தனியாக படுத்துக்குவாங்க. மனைவியோடு இருக்க சொல்ல மனைவியோடு இருக்க மாட்டாங்க, துணையோடு இருக்க மாட்டாங்க. உங்கள் படுக்கையில் நெபுகாத்நேசர் மாதிரி இருக்கும். காலையிலெல்லாம் பெருமை உச்சகட்டத்தில் இருக்குது. நான் கட்டின பாபிலோன் தான் சொல்ல அந்த அம்மா, இந்த வீடு என்னால் தான் நடக்கிறது, நான் இல்லைன்னா அந்த வீட்டில் எதுவும் நடக்காது. அந்த மனுஷன் பகலெல்லாம் வேறு மாதிரி பேசுவான். ஸ்விக்கி இருக்குது, டொமேட்டோ இருக்குது, சொமேட்டோ இருக்குது, புக் பண்ணா நான் குக் பண்ணலன்னா பரவாயில்ல, நான் புக் பண்ணி சாப்பிட்றேன்னு. அப்புறம் அது போய் பசங்க கூட படுத்துக்கணும் அந்த அம்மா. இப்போ என்ன புக் பண்ணுவேன் அப்படின்னு, எங்கே புக் பண்ணுவேன்னு. இதெல்லாம் நெபுகாத்நேசருடைய ஆவி வீட்டில். புத்தி அந்தகாரப்பட்டுரும். இணங்குதல் பெரிய குற்றத்தை அமர்த்து போடும். இந்த ஈகோ என்ன ஆகும்னா அந்த மனுஷன் போய் போயிடுவான். நீதிமொழிகள் ஏழாவது அதிகாரம் மாதிரி ஆடு என்ன ஆகும், இங்கே வரப்போ என்கிட்ட வரப்போ அது தேவ ஆட்டுக்குட்டியாக வருது, வீட்டுக்கு போகிறப்ப அது மாடாக மாறிடுது. மாடு தெரியல என்னன்னு. நீதிமொழிகள் ஏழாவது அதிகாரம், மாடு அடிக்கப்படுகிறதை போல போகிறான், சந்து முனைக்கு போகிறான், ஒன்றும் பண்ண மாட்டான். நம்மளால் டீ சாப்பிட்டு வரேன்னு போவான் நைட்டு மிட் நைட்டுக்கு டீ ஸ்டாலுக்கு போகிற வழியில் பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். உங்களுக்குன்னு ஒரு பிசாசு உட்காந்துருக்கும். ஏன் இது சபையோடு முடிஞ்சிடுச்சு. ஆண்டவர் வந்தோம், தசமம் கொடுத்தோம், பாஸ்டரை பார்த்தோம், சாப்பிட்டோம், நல்ல அன்பான வார்த்தை பேசினார் மனுஷன், நல்ல தீர்க்க தரிசன வார்த்தையெல்லாம் வந்துச்சு. வீட்டுக்கு போனோன்னு ஆரம்பிச்சாச்சு பழைய வாழ்க்கை. மனைவி ஆகிலும் சரி, கணவன் ஆகிலும் சரி, இதுங்க பழைய சுபாவம் வந்துடும். தேவனை மகிமைப்படுத்துறது கிடையாது, தேவனை மகிமைப்படுத்துறது கிடையாது. சோத்திரம் சோத்திரன்றது இல்லை. உட்காருங்க, உட்காந்து ஸ்தோத்திரம் செலுத்திட்டு மற்ற வேலைக்கு போங்க. நிறைய விஷயம் நான் பார்த்துருக்குறேன். இதை செலுத்தாத போகிற பொழுது அங்கே போய் காத்திருக்கணும். நம்ம ட்ரெயின் வர ட்ரெயின் வராது, வர்ற ஃப்ளைட்டு தாமதமாகும். பெரிய லெவல்லேருந்து சின்ன லெவல் வரைக்கும் சொல்கிறேன். இது தேவனை மகிமைப்படுத்துகிற வரைக்கும் கர்த்தர் விட மாட்டார். உங்களுக்கு மரணமும் சம்பவிக்காது, ஜெயம் தள்ளி போய் கொண்டே இருக்கும். ஏன்? உங்களுக்கு தேவையா இதெல்லாம்? இல்லை, இதெல்லாம் பழைய வாழ்க்கை, பழைய சபை, பழைய காரியங்கள் இருக்கலாம். மனம் திரும்பி ஞானஸ்நானம் என் தலைமைத்துவத்தை எடுத்த பிறகு ஜெய கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் மகிமைப்படவே என்ற பெரிய பாரத்தோடு உங்களிடத்தில் நான் சொல்லுகிறேன். நான் பெற்றுக்கொண்ட சமாதானம் சந்தோஷம் எல்லை இல்லாதது. அது உங்களுக்கும் உரியது. உங்களுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்கள் இன்னும் மேலே வரணுன்ற நல்ல எண்ணத்தில் நான் இதை சொல்கிறேன். நமக்கு அந்த பைத்தியம் வேணாம் ஐயா, யார் பெரியவங்கன்னு.